அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி விடைகள் 2025-2026 பருவம் 1ல் இயல் 8 பழமொழிக்கு பரிசு தப்பிப்பிழைத்த மான் இந்த பாடத்திற்குண்டான விடைகள் வந்து இப்போ எப்படி எழுதுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். ஹைப் அப்படின்னு என்ன புதுசுன்னு கேட்குறீங்களா? எப்படி ஹைப் பண்ணுறதுன்னு தான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி ஹைப் பண்ணுங்கள். இப்போ ஹைப் பண்ணுறது அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? இப்போ பாருங்கள், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, எங்கள் சேனலோட வீடியோ இருக்குது, கீழே வந்து கமெண்ட்ஸ் இருக்குங்களா? அந்த கமெண்ட்ஸுங்கிற இடத்துல நீங்கள் கையை வச்சு, சென்டரில் கையை வச்சு வலது புறத்துலேருந்து இடதுபுறமாக இப்படி நகர்த்துனீங்கன்னா, இப்படி நகர்த்துனீங்கன்னா அது நகர்ந்து போன பின்னாடி பி the ஃபஸ்ட்டுனோ இல்லை வந்து ஹைப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த இடத்துல நீங்கள் விரலை டச் பண்ணிங்கன்னா சரிங்களா, எங்களுக்கு வந்து இந்த ஹைப்புன்றது பாருங்கள் இந்த பக்கத்தில், அந்த ஹைப்புங்கிறத டச் பண்ணிங்கன்னா எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து நிற்கும். ஹெல்ப் your favourite creators அப்படின்னு சொல்லி வரும். அதில் வந்து கீழே ஹைப் 200 பாயிண்ட்ஸ் 300 பாயிண்ட்ஸ் டச் பண்ணிங்கன்னா இந்த பாருங்கள் 200 பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வந்துடும். இதனால் என்ன கிடைக்கும்னு கேட்குறீங்களா? எங்களுக்கு ஒரு ஆர்வம் அதிகமாகும் வீடியோ போடுறதுக்கு. ஃபஸ்ட் எடுத்தோடனே படம் பார்ப்பேன் பழமொழி எழுதுவேன். இந்த படத்தை பார்த்து அந்த படத்திற்கு உண்டான பழமொழி எழுதணும். இது நம்ம புத்தகத்துலேயே இருக்குது, பயிற்சி நம்ம பாட புத்தகத்தில் இருக்குது. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் பின் முன்னே. அதுக்கப்புறம் காற்றுல கல் பறக்கிற மாதிரி போட்டிருக்காங்க இல்லைங்களா, அதனால் ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும். அதற்கடுத்தபடியாக இக்கரைக்கு அக்கறை பச்சை, இக்கரைக்கு அக்கறை பச்சை. அடுத்து வந்து ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாளும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்ற இந்த பழமொழி. குறிப்புகளை கொண்டு உருவாகும் பழமொழியை கண்டறிவேன். பூண்டில் உண்டு கூண்டில் இல்லை. பூண்டுங்கிற வார்த்தை இந்த வார்த்தையில் இருக்குது, இந்த வார்த்தை இல்லைன்னா அது பூ. பானையில் உண்டு பாலையில் இல்லைன்னா நை தான் இருக்குது. பானையில் இருக்குது, இங்கே பாலையில் இல்லை, அப்போ நை. அப்போ பூனை, பூனைனா ஒரு பழமொழி, பூனையை வச்சு ஒரு பழமொழி என்ன எழுதணும்? மதில் மேல் பூனை போல. யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும், அந்த மாதிரியான பழமொழி. அடுத்து பாருங்க, பசியில் உண்டு படியில் இல்லைன்னா சி. கூறுதலில் உண்டு கூறுதலில் இல்லை, ரூல் இருக்கு இரு இல்லை, இப்போ ரூ. தூண்டில் உண்டுனா துண்டி, சாரி துண்டில் உண்டுனா வண்டில் இல்லை தூ. வழியில் உண்டு வழியில் இல்லைன்னா லி, சிறு துளி. அப்போ சிறு துளி இந்த சொல்லை கொண்டு பழமொழி உருவாக்கணும் என்ன? சிறு துளி பெரு வெள்ளம். அதற்கடுத்தபடியாக 8.3 வந்து ஒரு 5 பழமொழிகள் கொடுத்துருக்காங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், சிறு துளி பெருவெள்ளம், பொறுமை கடலினும் பெரிது, ஒரு கை தட்டினால் ஓசை வராது, நொறுங்க தின்றால் 100 வயது. இந்த சுச்சுவேஷன் படிச்சுட்டு எந்த பழமொழி இதுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதணும்.
உண்டியலில் அவ்வப்போது சேர்த்த பணம் எனக்கு பிடித்ததை வாங்கும் பொழுது பெரிய தொகையாக சேர்ந்து விட்டது என்னது? சிறு துளி பெருவெள்ளம். தோட்டத்தில் உள்ள பலாவை இன்றே பறித்தாக வேண்டும் என்றேன். பொறுத்திரு கண்ணே, ஒரு வாரம் சென்றால்தான் நன்றாக பழுக்கும் என்று அம்மா கூறினார். என்னது? பொறுமை கடலினும் பெரிது அப்படின்னு அந்த பழமொழி இந்த இடத்துல பயன்படுத்தலாம். அடுத்து, நேற்று என் வகுப்பறையை அழகுபடுத்த முயன்று முழுமையாக செய்ய முடியவில்லை என்றேன். நண்பருடன் சேர்ந்து செய், எளிமையாக செய்ய முடியும் என்றார் அப்பா. அப்போ ஒரு கை தட்டினால் ஓசை வராது. தானியங்கள், காய் கனிகள், கீரைகள் போன்ற சத்தான உணவுகளை உண்டதால் நோயில்லாமல் உறுதியாக இருப்பதாக தாத்தா கூறினார். அப்படின்னு என்ன? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உணவை நன்றாக மென்று உமிழ்நீருடன் சேர்த்து உண்ண வேண்டும் என்று பாட்டி கூறினார். அப்படின்னு என்னது? நொறுங்க தின்றால் 100 வயது. இந்த பழமொழி தான் இந்த இடத்திற்கு பொருத்தமாக இருக்கும். அடுத்தபடியாக பத்தியை படிப்போம், சரியான விடையை தெரிவிற்கு வண்ணமிடுவோம். இந்த பத்தியை ஒரு முறை இரண்டு முறை நம்ம மாணவர்களை படிக்க சொல்லணும். நன்றாக ஒரு முறை இரண்டு முறை படித்துவிட்டு கீழே உள்ள கேள்விகளுக்கான விடைகளை நம்ம குறிக்க சொல்லலாம். கிளி யாருக்கு மாங்காய் தருவதாக கூறியதுன்னா பழமொழியை சரியாக கூறுபவர்களுக்கு, பழமொழியை கூறுபவர்களுக்கு. பிழையற்ற தொடரை கண்டறிந்து எழுதுகன கிளி மாங்காய் பறித்தது, கிளி மாங்காய் பறித்ததுங்க சரியான விடை. ஆற்றங்கரை படத்தை பார்த்த வின்சென்ட் என்ன பழமொழி கூறினான்னா இக்கரைக்கு அக்கறை பச்சை. அடுத்து பத்தியில் உள்ள எதிர்ச்சொல் அமைந்த பழமொழிகளை எழுதுகன்னா பாருங்க, யானை வரும் முன்னே பின்னே, இக்கரை அக்கறை, இந்த கரை அந்த கரை, அகலம் ஆழம், அகல உழுவதை விட ஆழம், அகலம் ஆழ உழுவதே மேல். இந்த மாதிரி எதிர்மொழி எதிர்ச்சொற்கள் உள்ள பழமொழிகள். உன் வீட்டில் உள்ளோர் கூறிய ஏதேனும் ஒரு பழமொழி எழுதுங்கன்னா எறும்பு ஊற கல்லும் தேயும். அதுபோல் அந்த மாணவர்களுக்கு என்ன விருப்பமோ அவங்க வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னாங்களோ அந்த பழமொழியை நம்ம அந்த இடத்துல எழுத சொல்லலாம். அடுத்து எதிர்ச்சொற்கள் கொண்ட பழமொழி எடுத்து எழுதிங்கன்னா இப்போ பார்த்த மாதிரி இது 2 3 இருக்குது, அது ஏதோ ஒன்று எழுதிக்கலாம். இக்கரைக்கு அக்கறை பச்சை. தமிழ் மாதத்தின் பெயர் கொண்ட பழமொழினா ஆடி. அப்போ ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும். கண்ணிமைக்கும் நேரத்தில் துள்ளி ஓடிய விலங்கு எதுனா கண்ணிமைக்கும் நேரத்தில் துள்ளி ஓடிய விலங்கு மான். தப்பி பிழைத்த மான் பாடத்தில் வருது. கதையில் வந்துள்ள ஒன்றன் பால் பெயர்களை கண்டறிந்து எழுதுங்கன்னா மான், காகம், நரி, விவசாயி, வயல் இது போன்ற ஒன்றன் பால் பெயர்கள் நிறைய இருக்குது. அதை பார்த்து இங்கே எழுத வேண்டும். அடுத்தபடியாக பொருத்தமான சொற்களை இணைத்து தொடர்களை உருவாக்குவேன். வானில் பட்டம் பறக்குது, அது உயர உயர பறக்குது, அவர்களுக்கு மகிழ்ச்சியாய் இருக்குது. அடுத்து குட்டி முயல்கள் ஓடினா சொந்தமாக எழுதணும், சொந்தமாக மாணவர்களே எழுத சொல்லலாம். முடிஞ்சால் எழுதட்டும், இல்லைன்னா வந்து நம்ம ஒரு சின்ன கைடன்ஸ் கொடுக்கலாம். அவை துள்ளி குதித்து ஓடின, அவை மகிழ்ச்சியாய் ஓடின. உருண்டை பந்து ஓடுது, அது உருண்டு உருண்டு ஓடுது, அது உருண்டு ஓடி நின்றது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாக்கியங்களை மாணவர்கள் எழுத சொல்லலாம். அடுத்து யார் என்ன செய்கிறார்கள் படிப்பேன் எழுதுவேன் கொடுத்துருக்காங்க.
சிறுமி புத்தகம் படிக்கிறாள், சிறுவன் படம் வரைகிறான், குழந்தை தரையில் தவழ்கிறது, பூனை பால் குடித்தது, குடிக்கிறது, குடித்து கொண்டிருக்கிறது, குடிக்கும், ஏதோ நிலைகளை நம்ம அதுக்கு தகுந்தாற் போல எழுதி கொள்ளலாம். அடுத்து எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருள் கண்டறிந்து எழுதுவேன். எழுவாய்னா யார் செய்கிறாங்க அப்படிங்கிறது, பயனிலைனா என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது, செய்யப்படும் பொருள்னா யார் செய்யப்படும் பொருள், சரிங்களா? அந்த செயலுக்கு உட்படுத்தப்படுவது. இப்போ கழுதை புலி புலியை பார்த்தது, யார் பார்த்ததுன்னா கழுதை புலி. யாரை பார்த்ததுன்னா புலியை பார்த்தது. அப்போ கழுதை புலிங்கிறது எழுவாய், புலிங்கிறது வந்து செய்யப்படும் பொருள், பார்த்ததுங்கிறது பயனிலை. அப்போ ஆமை தண்ணீர் நீந்தியது, எழுவாய் செய்யப்படும் பொருள் பயனிலை. கொக்கு மீன் பிடிக்க நினைத்தது, கொக்கு எழுவாய், நினைத்தது செய்யப்படும் பொருள், மீன்கிறது வந்து பயனிலை. சாரி, மீன்கிறது செய்யப்படும் பொருள், நினைத்ததுங்கிறது பயனிலை. அதே மாதிரி தான் காகம் கல்லை தூக்கி போட்டது வரும். அதற்கப்புறம் உணவு உண்டால், உணவு யார் உண்டதுங்கிறது இல்லை, அதனால இந்த இடத்துல எழுவாய் வராது. இது வந்து செய்யப்படும் பொருள், இது வந்து பயனிலை. பூச்செடி வாடியது, பூச்செடிங்கிறத எழுவாய், செய்யப்படும் பொருள் வந்து வாடியது. சாரி, இப்போ பயனிலை வந்து வாடியது, செய்யப்படும் பொருள் இல்லை. நரி காட்டிற்குள் சென்றது, இப்போ நரி எழுவாய், பயனிலை வந்து சென்றது, செய்யப்படும் பொருள் வந்து எங்கே சென்றது? காட்டிற்குள் சென்றது. இப்போ இதை வந்து எடுத்து இங்கே அங்கங்கே சின்ன சின்ன ஃபில்லப்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே இருக்கிற எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருளை வந்து நம்ம இந்த இடத்திற்கு தகுந்தாற்போல் எழுத வேண்டும். ஒரு காட்டில் கழுதை புலி ஒன்று வாழ்ந்து, அந்த இடத்துல எழுவாய் தான் வரணும்னு கொடுத்துருக்குறாங்க பாருங்க, எழுவாய் வரணும். அந்த கழுதை புலி உணவு தேடி அலைந்து இந்த இடத்துல டேஸ் எங்கும் கிடைக்காததால் அப்படின்னா இங்கே செய்யப்படும் பொருள் தான் இந்த இடத்துல வரணும், சரிங்களா? செய்யப்படும் பொருள் என்ன? உணவு எங்கும் கிடைக்காததால் பசியால் வாடியதுங்கிறது மறுபடியும் என்னது? பயனிலை. அது ஆற்றின் ஓரமாக நடந்து சென்றது. அப்போது ஆமை ஒன்றை பார்த்தது. இந்த இடத்துல எழுவாய் வரணும். ஆமை கழுதை புலியிடமிருந்து தப்பிக்க வேகமாக ஓடி பார்த்தது அப்படி எழுதிட்டு வரணும். அதற்கு அடுத்தபடியாக அவசரப்படாதே, நான் வெயிலில் நடந்து வந்ததால் சுவை குறைந்து விட்டேன், என்னை மீண்டும் தண்ணீரில் நனைத்தால்தான் தண்ணீரில் செய்யப்படும் பொருள் சுவை கூடுவேன் என்றது. கழுதை புலி மகா உணவும் கிடைத்தது, அது மேலும் சுவையாக இருக்கும் வழியும் கிடைக்கிறது என்று தன் மனதுக்குள் நினைத்தது. பயனிலை. எனவே ஆமையை தண்ணீருக்குள் தூக்கி போட்டது. பயனிலை. தண்ணீருக்குள் வந்தவுடன் ஆமை வேகமாக நீந்தி தப்பியது. ஏமாந்து போன கழுதை புலி அடுத்த உணவை தேடி சென்றது. மறுபடியும் அதுவும் பயனிலை. இந்த மாதிரி பிராக்கெட்டில் கொடுத்துருக்க பயனிலையா செய்யப்படும் பொருளாக எழுவாயான்னு பார்த்து அங்கே மேலே நமக்கு பட்டியலிட்டம் இல்லையா, அந்த பட்டியலிருந்து எடுத்து இந்த இடத்துக்கு தகுந்தாற்போல் மாணவர்களை எழுத சொல்ல வேண்டும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா குறிப்பை படிப்பேன், விடுபட்டதை நிரப்புவேன். திருவிழா முளைப்பாரி, இருசக்கர வாகனம் மிதிவண்டி, பழம் வந்து மாம்பழம், இரண்டாவது எழுத்துல இம் வரணும், காய்கறி முள்ளங்கி, விலங்கு ஒட்டகம், உழவு அப்படின்னா விவசாயம்.
இசைக்கருவி வந்து மத்தளம். நேரம் காட்டுவது கடிகாரம். அடுத்து சொல்லை கண்டுபிடிப்பேன், தொடர் எழுதுவேன். இதிலிருந்து எழுத்துக்களை மாற்றி போட்டால் சொற்களை உருவாக்க முடியும். நிறைய சொற்களை உருவாக்க முடியும். இங்கே இருக்கிறது மட்டும் இல்லை, நிறைய சொற்களை உருவாக்க முடியும். அந்த சொற்களை கொண்டு மாணவர்கள் அவருக்கு தெரிந்தாற்போல் எளிமையான ஒரு வாக்கியங்களை உருவாக்க சொல்ல வேண்டும். இதுவும் அதே மாதிரி தான். இங்கே வந்து விலங்குகள் பெயர் கிடைக்குது, இங்கே வந்து காய்கறிகளின் பெயர் கிடைக்குது. அதனால் இதை வந்து அதே மாதிரி கலைச்சு புது வார்த்தைகளை உருவாக்கி அந்த வார்த்தைகளுக்கு தகுந்த மாதிரி வாக்கியங்களை தொடர்களை எழுத வேண்டும். இங்கே மறுபடியும் அதே தான் நெல்லிக்காய்னு கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து சிறு சிறு வார்த்தைகளை உருவாக்கணும். நெல், காய், நெய், கால், இந்த மாதிரி அதை வைத்து வார்த்தைகளை வாக்கியங்களை மாணவர்களை வந்து தொடர்களை மாணவர்களை உருவாக்கும். அதே மாதிரி கல்வி செல்வம்ல கல்வி, கவி, வில், செல்வம், இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் வேறு வார்த்தைகளை உருவாக்கலாம். அதை உருவாக்கி மாணவர்கள் அவர்கள் விருப்பம் போல் தொடர்களை எழுத செய்ய வேண்டும். அடுத்து வந்து பாடலை படிப்பேன், தொடர்ந்து எழுதுவேன். ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அந்த பாடலை படிச்சுக்கிட்டே வந்துட்டு கடைசியாக ஒரு 2 வரிகள் வந்து கொடுக்காம இருக்காங்க. அதை வந்து எழுத சொன்னோம். மாணவர்கள் தம் விருப்பம் போல் இந்த மேலே வர்ற மாதிரி அதற்கு ஒத்தாற் போல் எழுத சொல்ல வேண்டும். நீந்தி வந்த மீன்கள் நீந்தி நீருக்குள் சென்றன, அமைதியாய் வந்த நீரோ அனைத்தையும் பார்த்து சென்றது அப்படின்னு நம்ம எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். அது மாணவர்கள் என்ன விருப்பப்படுகிறார்களோ அதை எழுத சொல்லலாம். இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற அனைத்து கேள்விகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா புரிஞ்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே ஹைப் பண்ணுங்கள். புதுசாக ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.